அதாவது காம உணர்ச்சி இருக்குல்ல, அதை வந்து கட்டுப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு, அதாவது நீ உடலுறவே வச்சுக்கலனாலும் அமைதியாக இருக்க கற்றுக்கணும். உனக்கு எப்போ, ஏன்னா நம்ம துணையோட எப்போவும் இருப்போம்னு நம்ம சொல்ல முடியாது. துணை நமக்கு எப்போவுமே இருப்பாங்க, நமக்கு எப்போவுமே ஒரு மனைவி இருப்பாங்க, அல்லது ஒரு மனைவிக்கு ஒரு பெண்ணிற்கு எப்போவுமே அவனுக்கு ஒரு கணவன் கண்டிப்பாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எந்த வயசுலேயும் யார் வேணாலும் பிரிஞ்சு போயிடுவாங்க. தனிமையே தனிமை தான் நிஜம். ஒரு மற்றபடி துணையோடு வாழ்கிறதுங்கிறது நாம் நம்ம திறமையை அடிப்படையாக கொண்டது, நாம் ஏற்படுத்திக்கிறது தான். துணைங்கிறது நாம் ஏற்படுத்திக்கிறது. அந்த துணை நம்மளை நம்ம கூட அவங்க இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நம்மளை விட்டு போயிடலாம், இறந்து போயிடலாம். ஒரு எண்பது வயசு ஆகும், அப்போ கூட உங்களுடைய துணை உங்களை விட்டு இறந்து போயிடலாம். ஒரு கணவனுடைய மனைவி இறந்து போகலாம், மனைவியோட கணவன் இறந்து போகலாம். அப்போ எண்பது வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு இன்னொரு கணவன் கிடைப்பாங்க அல்லது இன்னொரு மனைவி கிடைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ தனிமைங்கிறது வந்து என்றைக்கு வேணாலும் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது தனிமைங்கிறது. அப்போ அந்த மாதிரி எப்போது நமக்கு வந்து எண்பது வயசுலேயும் நம்ம வந்து நமக்கு கணவன் இறந்து போயிட்டான், ஒரு மனைவி ஒரு பெண் இருக்குது அப்படின்னு, அப்போ இன்னொரு கணவனை தேர்ந்தெடுத்துக்கணும். எண்பது வயசில் யாராவது ஃப்ரீயாக இருக்காங்களா, வாங்க பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு சொல்கிறது ஈஸி. ஆனால் அதை சாத்தியப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். சாத்தியப்படுத்த முடியாத பட்சத்தில் அப்போ தனிமை தான் அங்கே வந்து உங்களுக்கு நிஜமாக இருக்குது. தனிமை தான், நீங்கள் வந்து தனிமையில் இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் வாழ்க்கையில். அப்போ தனிமையில் இருக்க தனிமையில் இருக்க வேண்டிய வாய்ப்பு என்ன பெருமளவு நமக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. எந்த சூழ்நிலையிலையும் உங்களுக்கு தனிமை, நீங்கள் தனித்து விடப்படலாம், துணை இல்லாமல் போக போக விடலாம், போயிடலாம். உங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கு கணவன் இருக்கான், இருக்கிற வரைக்கும் தான் அவங்க உங்க கூட இருப்பான். இறந்து போயிட்டானா அல்லது வேற யார் கூட போயிட்டானா உடனே உங்களுக்கு இன்னொரு கணவனை தேர்ந்தெடுக்க முடியாது, இன்னொரு கல்யாணத்தை பண்ணிக்க முடியாது. பண்ணிக்க பண்ணிக்கணும்னு நினச்சா கூட உங்களுக்கு கிடைக்கணும்ல. அதுபோல் ஒரு மனைவி இருக்கிறாங்க, அவங்க உங்களுக்கு வயசு எண்பது அல்லது தொண்ணூறு வயசு. அப்போது தொண்ணூறு வயசு வரைக்கும் இருந்தாங்க, உங்கள் மனைவி இறந்துட்டாங்க. தொண்ணூறு வயசுக்கு அப்புறம் நீங்கள் இன்னொரு துணையை நீங்கள் எப்படி தேடணும்னு சொல்ல முடியாதுல்ல, தேட முடியாது. அப்போது கிடைச்சா உண்டு, கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது? அப்படி இருக்கும்போது அப்போ நீங்கள் வந்து அப்போது நீங்கள் தனிமையில் இருப்பதற்கான சூழல் எல்லாத்துக்குமே இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா முதுமையில் பெரும்பாலும் வந்து த தனிமையில் தனிமை ஏற்பட்டு விடும். யாராவது ஒருத்தர் கணவனோ மனைவியோ இறந்து போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது தனிமையில் தான் பெரும்பாலும் முதுமையில் வந்து பெரும்பாலும் இறப்பதற்கு முன்பு பலர் தனிமையில் தான் இருக்காங்க. இறந்து போவதற்கு முன்பு மனைவியை வச்சுக்கிட்டே யார் இறந்துறாங்களா, கணவனை வச்சுக்கிட்டே யார் இறக்குறாங்களா, யாராவது ஒருத்தர் விட்டுட்டு போயிடுறாங்க, அப்புறம் பார்த்தா தனிமையாக தானே இருக்காங்க. அதனால் இந்த மாதிரி தனிமை எல்லாத்துக்கும் இருக்குது அப்படிங்கிறனால எல்லாத்துக்கும் தனிமையாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் காம உணர்ச்சியை, அதாவது உடலுறவு வைத்து கொள்ளாமலேயே அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உடலுறவு வைத்து இன்றைக்கி உடலுறவு வச்சுக்கிறதுக்கு உனக்கு கணவனோ மனைவியோ இருக்கிறாங்க, அதனால் அவங்க எப்போதுமே உனக்கு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க இறந்து போகலாம். ஒரு அறுபது வயசில், எழுபது வயசில், எண்பது வயசில், தொண்ணூறு வயசில், ஏன் நூறு வயசு வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டு போராடினா தான் நூறு வயசில் வரைக்கும். அப்போ வந்து கூட யார் வேணாலும் ஒரு கணவனோ மனைவியோ இறந்து போகலாம். அப்போ நீங்கள் தனியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ தனியாக இருக்கும்போது நீங்கள் ஒழுக்கமாக அமைதியாக இருக்க கற்றுக்கணும். ஒரு காம உணர்ச்சியை வந்து ஒரு கட்டுப்பாடாக ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கணும், அமைதியாக இருக்க கற்றுக்கணும்.
அப்போ என்ன பண்ணணும்? ஒழுக்கமாக சுயன்பம் பண்ணக்கூடாது, ஆபாசமாக பேசக்கூடாது, கள்ள உறவு இதெல்லாம் வச்சிக்கக்கூடாது. இதெல்லாம் வச்சுக்கிட்டாக்கா என்னாகும்? அந்த காம உணர்ச்சியை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க முடியாது. காம உணர்ச்சி இப்போ வயசான தாத்தாவை கூட நம்ப முடியாதுன்னு சொல்கிறாங்களே, வயசான தாத்தாவெல்லாம் நம்பக்கூடாது, அவங்களால தான் நிறைய சீண்டல் நடக்குது. காரணம் என்னென்னா, அந்த வயசுலேயும் அந்த காமம் ஏன் அவர்களை ஆ பாடாய்படுத்துகிறது அப்படின்னா, அவர்களிடம் உள்ள அந்த தவறான கட்டுப்பாடு இல்லாத ஒழுக்கம் இல்லாத அந்த பண்புகள் தான். ஆபாசமாக பேசுகிறது, ஆபாச தேடல், சுயன்பம் பண்ணுறது, இந்த மாதிரி அவர்கள் பலவீனமாக கட்டுப்பாடுமே இல்லாமல் இருக்கிறனால தான் அவ ஒரு தொண்ணூறு வயசில் கூட எண்பது வயசில் கூட அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களால சின்ன பெண் பிள்ளைகளுக்கு சில இடையூறுகள் ஏற்படுகிறது, பாலியல் தொந்தரவுகள் ஏற்படுகிறது. இன்னொன்று சொல்லப்போனால், அந்த காமம் கட்டுப்பாடாக இருந்துட்டால் அது நம்மளை ஒன்றும் பண்ணாது. இப்போ நமக்கே காமம் கட்டுப்பாடாக இல்லைன்னா அது நம்மளே வந்து பாடாப்படுத்திடும். அது யாருக்கிட்ட அந்த காமம் கட்டுப்பாடாக கட்டுப்பாடாக இல்லையோ, யார் ஒழுக்கமாக இல்லையோ, காம விஷயத்தில் யார் ஒழுக்கமாக இல்லையோ அது அவங்களே வந்து பாடாப்படுத்தி விட்டுரும். அதனால் அதை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அந்த ஆசையில் தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் மரியாதை போயிடும், அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சு அசிங்கப்பட வேண்டியிருக்கும். இப்படியெல்லாம் பலவித ஒரு தேர தெருவில் விட்ட மாதிரி ஆகிடும். அவ்வளோதான். ஒரு முதுமையில் அவமானகரமான ஒரு வாழ்க்கைக்கு அது வழிவகுத்து விடும். அதனால் காமம், பசி, பசி தான் பசியை தாங்கணும், நேர்மையாக இருக்கணும். இல்லைன்னா அந்த பசி உங்களை வந்து நீங்கள் திருட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களால் பசி தாங்க முடியாது. பசி தாங்காமல் திருடுவீங்க, திருடுனா அவமானம் வந்து சேரும். அதனால் நீங்கள் முதுமையில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு தேவையான உணவை நீங்கள் உங்களால் சம்பாதிக்க முடியாமல் போகலாம். அந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா அந்த ஒழுக்கம், இந்த கட்டுப்பாடு, நேர்மை தான். நேர்மையாக இருந்தால் குறைஞ்ச உணவாக இருந்தாலும் சாப்பிட்டுட்டு நேர்மையாக கூட இருந்துட்டு போயிடலாம், பசி பட்டினியாக கூட கடந்துட்டு போயிடலாம். அந்த வயசில் போய் திருடினீங்க அப்படின்னா உங்கள் மரியாதை போயிடும். அப்புறம் வாழ்கிறதுல அர்த்தமே இல்லாமல் போயிடும், அவமானமாக இருக்கும். அதனால் உணர்ச்சிகள் நேர்மையாக இருந்தால் இந்த உணர்ச்சிகள் நமக்கு நம்மளை ஒன்றும் பண்ணாது. நீங்கள் நேர்மை இல்லாமல் இருந்துட்டிங்கன்னா அந்த உணர்ச்சிகளை உங்களை ஒரு வழி பண்ணிவிடும். அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். தனிமை எப்போ வேணாலும் வரலாம். நீங்கள் இப்போ உங்கள் கணவனோட இருக்கலாம், மனைவியோடு இருக்கலாம். ஆனால் இவங்க எப்போவுமே உங்கள் கூட இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. உங்கள் துணையை விட்டுட்டு நீங்களும் இறந்து போகலாம், அல்லது உங்களை விட்டுட்டு உங்கள் துணை இறந்து போகலாம், உங்கள் மனைவியோ கணவனோ இறந்து போகலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் தனிமையாக இருப்பதற்கான வாய்ப்பு பல வருடங்களுக்கு நீடிக்கும். ஒரு எண்பது வயசில் ஒரு கணவன் இறந்து போயிட்டாங்கன்னா அந்த மனைவி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு நூறு வயசு வரைக்கும் வாழ்கிறாங்க. நீங்கள் அப்போ எண்பது வயசில் ம கணவன் இறந்துட்டான், அதுக்கப்புறம் அவங்களுக்கு இன்னொரு வாழ்க்கை துணை கிடைக்காத பட்சத்தில் ஒரு இருபது வருஷம் அவங்க தனிமையில் தான் இருக்க போகிறாங்க. அதுபோல் ஒரு ஆணும் தான் எண்பது வயசில் அவனுடைய மனைவி இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவன் ஒரு நூறு வயசு வரைக்கும் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு இன்னொரு கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு அப்படிங்கும்போது அப்போ அவன் தனிமையில் தான் இருக்க போகிறான். அப்போ தனிமையில் அமைதியாக இருக்க கற்றுக்கணும், மரியாதையோடு வாழணும், ஒழுக்கம். அப்போ அமைதிங்கிறது அப்போ ஒழுக்கமாக இருக்கணும். இந்த ஆபாச தேடல் எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடாது. அந்த காம உணர்ச்சியை தூண்டி விட்டுட்டு இருக்கக்கூடாது. அதை தூண்டி விடுற மாதிரியான வேலை தான் ஆபாச தேடலுங்கிறது. சுயன்பம் பண்ணுறது, ஆபாச தேடல், அந்த மாதிரி போனால் என்ன ஆகும்? அந்த காமமே இவர்களுக்கு ஒரு இவர் இவர்களுக்கு பெரிய பெ பெரிய ஒரு படுகுழியை தோண்டிடும். அதனால் ஒழுக்கமாக இருக்க, தனிமை தான் என்றைக்குமே நிஜம். தனிமையில் இருக்க கற்றுக்கணும். இந்த வாழ்க்கையை நீ அனுபவிக்கிறியா அப்படின்னா வா காமம் என்பது அனுபவிக்கக்கூடிய ஒன்று தான். அதே நேரத்தில் எப்போதுமே உனக்கு அந்த காமத்தை அனுபவிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும்னு தெரியாது, சொல்ல முடியாது. நீ தனிமையில் விடப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் நீ ஒழுக்கமாக இருக்கணும். அந்த நேரத்தில் அந்த காமம் உன்னையும் எதுவும் செஞ்சிடக்கூடாது, உன்னால் மற்றவங்களுக்கும் எந்தவித இடையூறும் வந்துடக்கூடாது. இதுதான் வந்து தனிமை தான். தனிமை என்பது எல்லோருக்கும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி இன்றைக்கி புருஷன் பொண்டாட்டியோடு இருக்கலாம், நாளைக்கு இவங்க எப்போவுமே அவங்க கூட இருப்பாங்கன்னு. அப்பா எல்லாம் இல்லாத மாதிரி நீ தனிமையில் இருக்கும்போது உன்னால் காமம் ரீதியாக பிறருக்கு எந்த தொந்தரவும் வந்துடக்கூடாது என்பதுதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லுகிற செய்தி.